ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒன் ஆஃப் the Kollywoodல ஃபேமஸ் கப்பலாக இருந்த saindhavi gvprakash இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இனிமேல் நாங்கள் வந்து செப்பரேட்டடாக எங்களுடைய லைஃப் அப்படின்றத பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் மேரேஜ் லைஃப். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா எயித்துலேருந்து ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. saindhavi எயித்து, gvprakash இருக்கார் இல்லையா, அவர் டென்த்து படிக்கும் போதுலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்குள்ள லவ் ஃபீல் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரே பார்த்தோம் அப்படின்னா பல இன்டர்வியூஸ்லையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடோரபுளான கப்புள் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பாட்டு அப்படின்றத பாடினாங்க அப்படின்னா அந்த பாட்டுல அவ்வளோ லவ் இருக்கும். அவங்களுடைய வாய்ஸ் இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் பாடும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த கப்புள் சாங்ஸ் அப்படின்றத இவங்க உண்மையாவே அவங்களுக்காகவும் அவங்க உண்மையாவே இவங்களுக்காகவும் பாடுற மாதிரியே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தெய்வ திருமகன் இருக்கு இல்லையா, அந்த படத்துல வந்த பாடல்லையா இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு படி மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா தலைவா திரைப்படம் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய பாடல்களா இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அடோரபுளான சாங்ஸை அடோரபுளான கப்புள்ஸாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ gvprakash வந்துட்டு இப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம், saindhavi அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது பலராலையுமே அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய பதினோரு வருஷ திருமண வாழ்க்கை அப்படின்றது இன்னையோட முடிவுக்கு வருது. இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய மன நிம்மதிக்காகவும் எங்களுடைய தனிப்பட்ட குரோத் இருக்கு இல்லையா, அதுக்காகவும் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக செயல்பட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸ் இருக்கு இல்லையா, அதில் அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா எங்களுடைய இந்த ப்ரைவசி இஷ்யூ இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யாருமே பெருசாக பேச வேணாம், எங்களுடைய தனிப்பட்ட ப்ரைவசிக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்திருந்தாலே போதும், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி மீடியாவாக இருந்தாலும் சரி எங்களுக்கு மதிப்பு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா யூடியூபாக இருந்தாலும் சரி இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, ஐயோ gvprakash இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிச்சதுனால தான் saindhavi இருக்காங்களே அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களாம், இல்லை saindhavi அந்த தப்பு பண்ணதுனால தான் gvprakash வேணான்னு சொல்லிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டுக்கதைகள் அப்படின்றத ஆல்ரெடி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன விஷயம் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா gvprakashsaindhavi மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஷார்ட் டைம்ல பார்த்தோம் அப்படின்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பிரிகிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயமா மாறி இருக்கு, இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமா நடக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரீசன்ட் டைம்ல அப்படி சொல்லணும் அப்படின்னா தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருக்காங்க இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நாகசைதன்யா சமந்தாவா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய gvprakash saindhaviயா இருந்தாலும் சரி, இவங்கள ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நிறைய லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான காரணம் அப்படின்றது என்ன, அதை தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அது ஏன் பிரேக்கப் அப்படின்றது ஆகுது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய லைஃப்பில் என்னுடைய தனிப்பட்ட என்னோட லைஃப் ஜேர்னி இருக்கு இல்லையா, அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பிரேக் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா ஒன்று ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கேர்லெஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டும் இருக்கவே கூடாது அப்படின்றதான் இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இவங்க தானே, இவங்க என்ன பண்ணிட போறாங்க, இவங்க எங்கே போயிட போறாங்க அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ட். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கேர்லெஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பர்சன் வந்து அவங்களுடைய எமோஷனை நம்ம கிட்ட ரொம்ப டீப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம எல்லா விஷயத்தையும் கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிற மாதிரி, எல்லா விஷயத்தையும் பார்க்குற மாதிரி ஒருத்தவங்களோட எமோஷன் அப்படின்றத வந்துட்டு நம்ம ஒரு கேர்லெஸ்ஸாக இல்லை மற்ற விஷயங்களை விளையாட்டு பண்ணுற மாதிரி ஒருத்தரோட எமோஷனில் நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய எமோஷனை வேல்யூ பண்ணுற மாதிரி ஒரு பர்சன் அந்த டைமில் அங்கே கிளிக் ஆனாங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் போயிடும். அதுதான் உண்மையான விஷயமும் கூட. நிறைய ரிலேஷன்ஷிப் பிரியறதுக்கு அது ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா இங்கே எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, பத்து வருஷமா இருந்தாலும் சரி, பதினஞ்சு வருஷமா இருந்தாலும் சரி, இல்லை அஞ்சு வருஷமா இருந்தாலும் சரி, ரெண்டு வருஷமா இருந்தாலும் சரி, வருஷம் எத்தனை அப்படின்றது கணக்கே கிடையாது. எமோஷன்ஸ் அப்படின்றது எப்போ கனெக்ட் ஆகாம போதோ, அவங்க சீரியஸாக சொல்ற விஷயம் அப்படின்றது எப்போ நம்மளால சீரியஸாக கனெக்ட் பண்ணிக்க முடியலையோ அந்த பாயிண்ட்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது போயிடும். இன்னொரு விஷயம், பிரியணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சு, ஓகே ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பராக ஒரு டிஸ்க்ளைமர் அப்படின்றது கண்டிப்பாக கொடுத்து தான் பிரியணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக அவ்வளோதான், இனி அவங்கள்ட்ட பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்னென்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அதை எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிடணும். ஒன்று விடாமல் நம்ம இனிமேல் அவங்கள்ட்ட பேச போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, சொல்கிற விஷயத்த நீ இது கரெக்டு இது தப்பு அது எல்லாத்தையும் தாண்டி உன் மனசில் என்ன இருக்கோ, நீ என்ன பண்ணணும்னு நினச்சியோ, நீ என்ன உன் லைஃப்பில் பண்ணியோ அதை ஃப்ராங்காக சொல்லிட்டு அது தப்பே கிடையாது. அதை நீ அந்த விஷயம் அப்படின்றத சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க லைஃப்லேருந்து முழுக்க முழுக்க ஒதுங்கி உனக்கு என்ன வருமோ உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ நீ அந்த விஷயம் அப்படின்றத பார்த்துட்டு தனியாக இருந்துட்டு அவங்கள போயிட்டு அகைன் டிஸ்டர்ப் பண்ணுறதா இருந்தாலும் சரி. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ஒருத்தர் எப்படி தப்பாக பேச மாட்டோமோ அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அது போனதுக்கு அப்புறமாவும் அவங்கள பற்றி அவங்க சரௌண்டிங்ஸ்லையோ இல்லை நம்ம சரௌண்டிங் இருக்கும் இல்லையா, நம்ம சரௌண்டிங்லையோ பார்த்தோம் அப்படின்னா அவங்கள தப்பாக ப்ரொடெக்ட் பண்ணுறது, அவங்க வந்துட்டு எனக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா, அவங்க வந்துட்டு எனக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை விட ஒரு சீப்பஸ்ட் விஷயம் அப்படின்றது இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நீ நான் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயம் அது பிரிஞ்சதுக்கு அப்புறமா அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், நிறைய தப்பு இருக்கலாம், தப்பு நம்மளுதான் இருக்கலாம் அவங்களுதான் இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தோம் அப்படின்னா தப்பு யாருது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கலாம். டைம் இருக்கு இல்லையா, டைம் ஒரு வேளை லைஃப்ல விளையாடி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது சுற்றி இருக்கும். ஸோ அப்படி சுற்றி இருக்கிறதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் அப்படின்றதுக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக செலிபிரிட்டிஸ் அப்படின்றத தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய டைம்ல ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சினிமா சைட் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கான டைம் இருக்கு இல்லையா? இப்போ ஜிவி பிரகாஷா இருந்தாலும் சரி, இல்லை தனுஷா இருந்தாலும் சரி, இல்லைனா சமந்தாவா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா லவ் பண்ணும்போது ஜீரோஸாக இருந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜீரோஸ் மீன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான டைம் அப்படின்றது சினிமாவில் கிடைக்காத ஒரு டைம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அப்போ அவங்க வளர்ற ஒரு கேரியர், அப்போ அவங்க பார்த்தோம் அப்படின்னா சினிமாவில் யாரு அப்படின்னு சொல்லி கூட பெருசாக தெரியாத ஒரு இடத்துல இருந்த பர்சன்ஸ் தான். ஸோ அப்போ அவங்க லவ் பண்ண அவங்க பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, saindhavi இருந்தாலும் சரி, நாக சைத்தன்யாவா இருந்தாலும் சரி, இல்லை ஐஸ்வர்யா ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, அவங்க ஃபுல்லாக அட்மையர் பண்ணது, அவங்க ஃபுல்லாக லவ் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா அந்த பர்சனோட கேரக்டர் அப்படின்றத பார்த்து மட்டும்தான். அந்த பர்சனுடைய டேலண்ட் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த பர்சன் கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருந்திருக்கும், அந்த பர்சன் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேரக்டர்ன்றது இருந்திருக்கும். ஸோ அதை பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா டைம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்களும் பெருசாக பீக்கில் இல்லை அப்படின்றதுனால பார்த்தோம் அப்படின்னா இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையா பார்த்து பார்த்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே நடக்கதான் செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பீரியடுக்கு அப்புறமா எல்லாருமே எல்லாருடைய லைஃப்லையுமே ஒரு க்ரோத் அப்படின்றது வரும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கனவு அப்படின்றது பெருசாக இருக்கும். தனுஷா இருந்தாலும் சரி, இல்லை ஜிவியா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துட்டு டைவர்ஸ் பண்ணுறது டைவர்ஸ் பண்ணுறது அவங்க வந்துட்டு எப்படி சொல்றது ஒரு பெரிய குத்தமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட இருந்து அவங்களை கஷ்டப்படுத்துறது இருக்கு இல்லையா? இன்னும் கூடவே வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரம் மாதிரி ஒருத்தரை கூடயே வச்சுக்கிட்டு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ அப்படியே சும்மா என் கூட இரு அப்படின்றத விட இப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டு நீ உன் லைஃப்பை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விடுறது இருக்கு இல்லையா? அது வந்துட்டு பெட்டரான ஒரு வே அப்படின்றதான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு அடுத்தவங்களுடைய ப்ரைவேசியில தலையிடுறது இருக்கு இல்லையா? ஸோ gvprakash பார்த்தோம் அப்படின்னா பணத்துக்காக ஆசைப்பட்டு அதை பண்ணிட்டாராம், இன்னொரு ஹீரோயினோட அஃபேர் வச்சு அதை பண்ணிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியாம இன்னொருத்தருடைய பர்சனல் லைஃப் அப்படின்றத பத்தி பேசுற எந்த உரிமையுமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இன்கேஸ் ஃபியூச்சர்ல அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணாலும், இல்லை இவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணாலும், யார் யாரை கல்யாணம் பண்ணாலும் அது அவங்க அவங்களுடைய பர்சனல் லைஃப், அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பார்ட்னர்ஸே பார்த்தோம் அப்படின்னா அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து நம்ம வெளியே போய் சொல்லிடக்கூடாது. அப்படி வந்து நம்ம இவ்வளோ நாள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வேல்யூ அப்படின்றதே இல்லாமல் போயிடும். அப்படின்றதுனால அவங்க டீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான விஷயம் அப்படின்றத தாண்டி ஓகே ஒரு நமக்கு அது செட் ஆகலை அப்படின்ற டைம் இருக்கு இல்லையா, ஓகே நீ உன் லைஃப் பார்த்துக்கோ, நான் என் லைஃப் பார்த்துக்கிறேன், லைஃப் அப்படின்றது ஒன்ஸ் தான். இங்கே நான் உன்னை நினைச்சே உருகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதோ, இல்லை நான் உனக்காக தான் என் லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ண போறேன் அப்படின்றதோட கிடையாது. எனக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பாத்து இருக்கு, எனக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கோல் இருக்கு, ஒரு ட்ரீம் இருக்கு, அதை நோக்கி நான் போறேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய விஷயம் அப்படின்றது ரெண்டு பேரும் உட்காந்து பேசி எடுக்கிற விஷயம் அப்படின்றது கரெக்டான ஒரு விஷயம் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ எல்லாருமே வருவாங்க, ஒரு குழந்தை இருக்கு, அதோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அதோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதையும் அவங்க முறைப்படி செய்வாங்க. ஏன்னா அவங்க குழந்தையை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். பிடிக்காத ஒரு சிலரை பார்த்தோம் அப்படின்னா லைஃப்ல ஹோல்ட் பண்ணி வைக்கிறது இருக்கு இல்லையா, ஹோல்ட் பண்ணி வச்சு அந்த பெயின் அப்படின்றத நம்ம அனுபவிக்கிறதுக்கு பதிலாக அவங்கள விட்டு அவங்களும் ஃப்ரீயா இருந்து நம்மளும் ஃப்ரீயா இருந்து லைஃப்ல கான்சன்ட்ரேட் பண்றது இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு சில டைம்ல கரெக்டாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சில ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரேக் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும். அந்த பிரேக் எடுக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரேக் அப்படின்றது விழும்போதா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல அவங்க அவங்கள ரியலைஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதும் நிறைய இருக்கும். ஸோ இன்கேஸ் அவங்களுடைய ரியலைசேஷன் இருக்கு இல்லையா, அவங்க ரியலைஸ் பண்ணி ஓகே நம்ம வந்துட்டு அன்னைக்கு தப்பான முடிவு எடுத்துட்டோம், இனி இவங்க இல்லாமல் நம்ம லைஃப்ல இருக்க முடியாது, அன்னைக்கு நம்ம தப்பாக டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி காம்ப்ரமைஸ் ஆகி அவங்க லைஃப்ல வந்துட்டு ரீயூனியன் ஆகுறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு அழகான விஷயம் தான். ஸோ மற்றவங்க லைஃப்ல நடக்கிற மாதிரியே தான் அவங்க லைஃப்லயும் நடக்குது. அவங்க செலிபிரிட்டிஸ் அப்படின்றதுனால பார்த்தோம் அப்படின்னா அவங்க மிஷின்ஸ் கிடையாது, அவங்க எங்கேயோ வேற ஒரு கிரகத்துல இருந்து குதிச்சவங்களும் கிடையாது. சாதாரண மனுஷங்க லைஃப்ல வர மாதிரியான ஒரு பிரச்சனை அப்படின்றதான் அவங்க லைஃப்லயுமே நடக்குது. ஸோ அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பேசி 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 அவங்க ஆறு மாசமா எப்படி இருக்காங்களா, ஆறு மாசமா ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லையா, ஒரே வீட்டுல கூட இல்லையா, தனித்தனியா இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா. இது எதையுமே பேசாம ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றதுல இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா லோயலா இருந்துடலாம். ஏன்னா லோயலுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகும்போது சொல்கிற விஷயம், நான் உனக்கு இது வரைக்கும் லோயலாக தான் இருந்தேன், இந்த பாயிண்ட் வரைக்கும் லோயலாக தான் இருந்தேன், அதுக்கப்புறமா தான் நான் மாறினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. லோயலாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது அப்படின்னா அது கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கிறது தான். நான் இந்த பாயிண்ட் வரைக்கும் உண்மையாக இருந்தேன், அதுக்கப்புறமா நான் மாறிட்டேன், நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன், இல்லைன்னா நான் வந்துட்டு அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படின்றதுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரெடி ஆகி போங்க. ஏன்னா நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே பாசிட்டிவ்ல தான் நம்ம லைஃப் போகும் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. லைஃப் is unpredictable அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, லைஃபே ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி, எப்போ எந்த நேரத்தில் எப்படி மாறும் அப்படின்றது தெரியாது. ஸோ வர எல்லாத்துக்குமே நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம மென்டல் பீஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் தப்பிச்சுக்கோ அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.